கடன்களும் வாழ்க்கை சிக்கல்களும் தீர திங்கட்கிழமையில் இங்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் கடன் சுமையில்லா வாழ்வை பெறுவார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மார்க்கண்டேயர் பிறவிப்பிணி நீங்க உடல் சுமக்கும் பல்வேறு கடன்கள் தீர Shivalingam பிரதிஷ்டை செய்து வழிபட்ட கடன் நிவர்த்தீஸ்வரர் கோயில். சிவனை அவமதித்த தட்சன் நடத்திய யாகத்தில் பங்கேற்றதற்காக பரிகாரம் தேட சூரியன் பல தலங்களில் வழிபட்டதில் முக்கியமான தலம் திருச்சேறை ஸ்ரீ சாரபரமேஸ்வரர் ஆலயம். இம்மைக்கும் மறுமைக்கும் கடன் தீர்க்கும் ருணவிமோசனர். வாழ்க்கையில் ஏற்பட்ட கடன்கள், சிக்கல்கள் இந்த பிறவியில் தீர்த்து வைப்பார் என்பது நம்பிக்கை. வசிஷ்ட மகரிஷி அருளிய தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம் கூறி பதினோரு திங்கட்கிழமைகளில் ருணவிமோசனருக்கு அபிஷேக ஆராதனை செய்தால் கடன் நிவர்த்தியாகும் என பக்தர்கள் கூறுகின்றனர். தலவிருட்சம் மாவிலங்கை. இது ஒரு அதிசயமான மரம். முதல் நான்கு மாதங்கள் வெறும் இலைகளாக காணப்படும். அடுத்த நான்கு மாதங்கள் வெண்பூக்களால் நிரம்பும். கடைசி நான்கு மாதங்கள் எந்த இலைகளும் பூக்களும் இல்லாமல் வெறும் மரமாக மாறும். இத்தலம் Kumbakonam த்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருச்சேறையில் அமைந்துள்ளது.